வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். 114 ரஃபால் ஜெட் விமானங்கள் MRFA முன்னணியில், IAF தளபதி தகவல். India விலிருந்து Britain சென்ற Air India விமானத்தில் வினோத சம்பவம். Pakistan F-16 மீது இந்திய ஏவுகணை தாக்குதல் உறுதி செய்த IAF. இனி விரிவான செய்திகள். நடுத்தர மல்டிரோல் போர் விமானம் MRFA திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படை IAFக்கு 114 விமானங்களை வாங்கும் ஒப்பந்தத்தை பெற உள்ள போட்டியில் வெற்றியாளர் யார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. MRFA திட்டத்தில் பிரெஞ்சு தயாரிப்பு ரஃபால் போர் விமானம் மிகவும் தர்க்க ரீதியான தீர்வாக உள்ளது என்று விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் AP Singh தெரிவித்துள்ளார். ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் முழுமையான MMRCA சோதனைகளில் ஏற்கனவே வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரஃபால் India வின் செயற்பாட்டு தேவைகளுக்கு மிகவும் போர் நிரூபிக்கப்பட்ட விமானமாகவும் மற்றும் தடையின்றி உள்வாங்கக்கூடிய தளமாகவும் கருதப்படுகிறது. MMRCA போட்டியின் போது IAF உலகின் மிகவும் விரிவான விமான சோதனைகளில் ஒன்றை நடத்தியது. அதில் செலவு, செயல்திறன், போர்த்திறன் மற்றும் ஆயுத ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் ரஃபால் மற்ற போட்டியாளர்களை விட சிறப்பாக செயற்பட்டது. இந்த மரபு மதிப்பீடு ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றது. புதிய விரிவான சரிபார்ப்பு தேவையில்லாமல் ரஃபால் போர் விமானத்தை நம்பகமான தேர்வாக மாற்றுகின்றது. இந்திய விமானப்படையில் ரஃபாலின் இரண்டு படைப்பிரிவுகள் ஏற்கனவே செயற்பாட்டில் உள்ள நிலையில் விமானம் IAF சுற்றுச்சூழல் அமைப்பில் முழுமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. உள்கட்டமைப்பு, பயிற்சி கட்டமைப்புகள், ஆயுத ஒருங்கிணைப்பு மற்றும் பராமரிப்பு வசதிகள் ஆகியவை இந்திய விமானப்படையில் ஏற்கனவே உள்ளன. மேலும் புதிதாக 114 விமானங்களை IAF இணைத்துக் கொள்வது ஏற்கனவே உள்ள தளவாடங்களின் பயன்பாட்டை விரிவுபடுத்துகின்றது. புதிய ரக போர் விமானம் ஒன்றுடன் புதிதாக தொடங்குவதை விட இது சுலபமானது மற்றும் செலவு குறைந்தது. MRFA கீழ் IAF make in India என்பதை வலியுறுத்தியுள்ளது. அதற்கும் ரஃபால் ஜெட் விமானங்கள் தயாராக உள்ளன. உள்ளூர் உற்பத்தியை விரிவுபடுத்துவதற்கும் இந்திய தொழில்துறையுடன் ஒத்துழைப்பதற்கும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பை வழங்குவதற்கும் விமானத்தின் பிரெஞ்சு தயாரிப்பு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன்ஸ் விருப்பம் காட்டுவது ஒரு முக்கிய நன்மையாக இருக்கும். நடுத்தர மல்டிரோல் போர் விமானம் MRFA திட்டத்தில் சக போட்டியாளராக யார் உள்ளார்கள்? அமெரிக்க நிறுவனம் லாக்ஹீட் மார்டினின் F-21, பாயிங்கின் FA-18 super hornet மற்றும் ஐரோப்பிய தயாரிப்பு யூரோ ஃபைட்டர் டைபூன் ஆகியவை போட்டியில் உள்ளன. இவர்களும் உள்நாட்டு அசம்பிளி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்ற தொகுப்புகளை வழங்க தயாராக இருக்கின்றார்கள். ரஃபால் முன்னணியில் இருந்தாலும் தொழில்துறை மற்றும் தந்திரோபாய நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் போட்டியாளர்களுக்கும் திறந்த தன்மையினை IAF தலைமை அடையாளம் காட்டியுள்ளது. F-21 விமானம் என்று சொல்வது உண்மையில் F-16 விமானம் தான். F-16 விமானத்தின் பிளாக் 70 ரகத்திலிருந்து India விற்காக சில மாற்றங்கள் செய்யப்பட்டதுதான் F-21. இதுவும் மேக் இன் India திட்டத்தில் முழு இந்திய அசம்பிளி வரிசைகளை உறுதியளிக்கின்றது. அதே நேரத்தில் பாயிங்கின் FA-18 இந்திய கடற்படை தேவைகளுக்கு விமானம் தாங்கி கப்பல் இணக்கத்தன்மையை நிரூபித்துள்ளது.
யூரோஃபைட்டர் டைபூன் ஒரு ஐரோப்பிய பன்னாட்டு தொழில்நுட்ப கூட்டமைப்பை அணுகுவதை வழங்குகின்றது. இந்த ஏவல்கள் டசால்ட்டுடனான பேச்சுவார்த்தைகளில் பேரம் பேசும் திறனை வழங்குகின்றன. IAF தற்போது அனுமதிக்கப்பட்ட 42 படைப்பிரிவுகளுக்கு மாற்றாக சுமார் 30 போர் விமான படைப்பிரிவுகளை இயக்குகின்றது. பழைய MiG-21 வகைகள் ஓய்வு பெறுவதாலும் யாக்வார் விமானங்கள் காலாவதியான காலக்கெடுவை நெருங்குவதாலும் படைப்பிரிவுகளின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. தற்போதுள்ள 36 உடன் கூடுதலாக 114 ரஃபால் விமானங்களை வாங்குவது 6 முழு படைப்பிரிவுகளை சேர்க்கக்கூடும். அது தேஜஸ் MK2 மற்றும் AMCA போன்ற உள்நாட்டு திட்டங்கள் காட்சிக்குள் வரும் வரை IAF உறுதியான நிலைத்தன்மையை கொண்டிருக்கும். சீனா மற்றும் Pakistan உடனான இருமுனை பாதுகாப்பு கவலைகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை போர் தயார் நிலையை கணிசமாக மேம்படுத்தும். ரஃபால் ஒப்பந்தத்தை பெற்றால் பிரான்சுடன் ஆழமான தொழில்துறை கூட்டணியை மேம்படுத்தும் அதே வேளையில் India மென்மையான செயற்பாட்டு சினர்ஜியை அடைய முடியும். மறுபுறம் ஒரு வித்தியாசமான போட்டியாளர் ஒரு பெரிய அளவிலான புவிசார் அரசியல் மற்றும் தொழில் பன்முகத்தன்மைக்கு கொண்டு வருவார். Trump இன் தலைமையில் அமெரிக்காவின் நம்பகத்தன்மை குறைந்துள்ள நிலையில் அமெரிக்காவுடன் கூட்டணி வைக்காமல் ஏற்கனவே நம்பகத்தன்மை நிரூபிக்கப்பட்டுள்ள பிரான்ஸ் பொருத்தமான தீர்வாக இருக்கும். எனவே இந்த முடிவு IAF போர் முனைக்கு மட்டுமல்ல, India வின் பாதுகாப்பு உற்பத்தி லட்சியங்களுக்கும் இடையே வைத்திருக்கின்றது. Britain இன் பெர்மிங்ஹாம் விமான நிலையத்தை நெருங்கும் போது அவசர கால அமைப்பு தூண்டப்பட்ட நிலையிலும் Air India விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. போயிங் 787 விமானத்தில் இருந்து RIT எனப்படும் ரேம் ஏர் டர்பைன் தானியங்கி முறையில் இயங்க தொடங்கியதாகவும் இது விமான என்ஜினின் செயலிழப்பின் அறிகுறியாக இருக்கலாம் என்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அனைத்து மின் மற்றும் ஹைட்ராலிக் அளவுகளுக்குள் இயல்பானவை என்று கண்டறியப்பட்டன. மேலும் விமானம் பாதுகாப்பான தரையிறக்கத்தை மேற்கொண்டது என்று விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமிர்தசரஸிலிருந்து பெர்மிங்ஹாமுக்கு சென்ற விமானம் AI 117 தரையிறக்க தொடங்கிய போது அலாரம் எழுப்பப்பட்டது. அப்போது விமானம் 400 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது. விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. சோதனைகளுக்காக விமானம் இப்போது விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது மற்றும் அதன் அடுத்த பயணமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Air India வெளியிட்ட ஒரு அறிக்கையில் பெர்மிங்ஹாமில் இருந்து டெல்லிக்கு செல்லும் AI 114 ரத்து செய்யப்பட்டுள்ளது மற்றும் பயணிகளை தங்க வைக்க மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்புக்கு எமது முதன்மையான முன்னுரிமையாக உள்ளது என்று அது மேலும் கூறியது. போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானத்தின் அடிப்பகுதியிலிருந்து நீண்டு செல்லும் ஒரு சிறிய ப்ரொப்பல்லர் தான் RIT. இது அவசர கால ஜெனரேட்டராக செயல்படுகின்றது. விமானத்தின் 2 என்ஜின்களும் சக்தியை இழக்கும் போது அல்லது 3 ஹைட்ராலிக் அமைப்புகளும் மிக குறைந்த அழுத்தத்தை பதிவு செய்தால் அது விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது தானாகவே செயல்படும். அப்படி செயல்பட்டு அத்தியாவசிய விமான அமைப்புகளை செயல்பாட்டில் வைத்திருக்க குறைந்த அளவிலான மின்சாரத்தை வழங்குகின்றது. ஜூன் மாதம் மற்றும் ஒரு Air India Boeing 787 விமானத்தின் பேரழிவு விபத்துக்கு முன்பு RIT அமைப்பு பயன்படுத்தப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம்.
Pakistan மீது நடத்தப்பட்ட இந்திய தாக்குதலில் அமெரிக்க தயாரிப்பு F-16 போர் விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன என்ற தகவலை இந்திய விமானப்படை உறுதி செய்துள்ளது. மே மாத தொடக்கத்தில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூரின் போது Pakistan விமான மற்றும் தரை இழப்புகள் குறித்து இந்திய விமானப்படை தலைமை தளபதி Air Chief Marshal AP Singh விரிவான உளவு தகவல்களை வெளியிட்டுள்ளார். அவரது மதிப்பீட்டின்படி இந்திய விமானப்படை IAF துல்லியமான தாக்குதல்கள் வானிலும் மற்றும் தரையிலும் இருந்து F-16 போர் விமானங்கள் மற்றும் ஒரு C-130 போக்குவரத்து விமானம் உட்பட பல Pakistan விமானப்படை விமானங்களை அழித்தன. India தரை மற்றும் வானில் இருந்து ஏவிய நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் 12 விமானங்கள் அழிக்கப்பட்டதாக சிங் கூறினார். India வின் விமான நடவடிக்கைகள் Pakistan இன் விமான கட்டளைத்தள உள்கட்டமைப்பில் பெரிய அளவிலான சேதத்தை ஏற்படுத்தியதாக IAF தளபதி விரிவாக கூறினார். 4 இடங்களில் உள்ள ரேடார்கள், 2 தளங்களில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் 2 விமான தளங்களில் உள்ள ரன்வேக்கள் கணிசமாக சேதமடைந்தன. கூடுதலாக தனித்தனி தளங்களில் உள்ள 3 ஹேங்கர்களில் உயர் துல்லிய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டன. விமான தளங்களில் ஹேங்கர்கள் என்பது விமானங்களை நிறுத்தி வைக்க மூடப்பட்ட நிறுத்துமிடங்கள். இந்த தளங்களில் ஒன்றில் F-16 விமானங்களின் பராமரிப்பு ஹேங்கர் நேரடி தாக்குதலுக்கு உள்ளானது. பழுது பார்க்கும் பணியில் உள்ள பல விமானங்கள் அழிக்கப்பட்டதை தாக்குதலுக்கு பின் எடுத்து உளவு தகவல் உறுதிப்படுத்தியது. துல்லியமான தாக்குதல்களுடன் ஒத்துப்போகும் சேதங்களை பின்னர் கிடைத்த செயற்கைக்கோள் உளவு தகவல் பின்னர் காட்டியது. தாக்குதலுக்கு பின்னர் சேகரிக்கப்பட்ட உளவு தகவல் Pakistan இன் விமான முன்னெச்சரிக்கை மற்றும் மின்னணு கண்காணிப்பு விமானமும் தாக்கப்பட்டது. ஒரு ஏவுகணை தாக்குதல் AEW&C அல்லது சிக்கின் விமானத்தையும் 5 F-16 அல்லது JF-17 ரக விமானங்களையும் தாக்கியதற்கான ஆதாரங்களை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம் என்று சிங் கூறினார். இது India வின் நெட்வொர்க் கண்டறிதல், இலக்கு மற்றும் நீண்ட தூர ஏவுகணை திறனை எதிரி வான்வெளியில் ஆழமாக பயன்படுத்துவதற்கான திறனை நிரூபிக்கிறது என்றும் அவர் கூறினார். இந்த நடவடிக்கையின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணியாக ரஷ்யாவின் S-400 உட்பட நீண்ட தூர வான் பாதுகாப்பு அமைப்புகளை India பயன்படுத்தியது. Pakistan இன் விமானங்கள் தங்கள் சொந்த பிரதேசத்தில் கூட சுதந்திரமாக இயங்க முடியாததால் அவர்களின் வான் நடவடிக்கைகள் பெரிதும் முடக்கப்பட்டதாக சிங் குறிப்பிட்டார். இந்த அளவிலான தாக்குதல் India வின் வான் மேலாதிக்க சமநிலையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. BVR எனப்படும் விமானியின் கண்களுக்கு தெரியாத தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் India வின் திறன்கள் நிரூபிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து பல தீவிரவாத இயக்கங்கள் தங்கள் தலைமையகங்களை பஞ்சாப் மற்றும் சிந்து பகுதிகளிலிருந்து ஹைபர் பக்துன்வாவுக்கு மாற்றத் தொடங்கியுள்ளன என்ற செய்திகளை சிங் உறுதிப்படுத்தினார். பிராந்தியத்தில் எங்கும் இப்படியான பெரிய அளவிலான தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்படவில்லை என்று கூறிய அவர், Pakistan விமானப்படையை செயலிழக்க வைக்கும் துல்லிய தாக்குதல் திறனை IAF வைத்திருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டினார். தற்போது கிடைத்துள்ள நம்பகமான உளவு தகவல்களின் அடிப்படையில் இதை நாம் இப்போது உறுதி செய்துள்ளோம் என்றும் அவர் கூறினார்.